திரியோதசி பிரதோஷம். ஓம் ஓம் நம
பார்த்துட்டு இன்னும் 13 திதிக்கான விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் 2 திதிகள் தான் இருக்கு.
சிவாய
அதுக்கு அடுத்தது அப்படியே கண்டினியூஸாக உங்களோட கேள்வி பதிலும் இருக்கு. எல்லாரும் உங்களோட கேள்வியை போஸ்ட் பண்ணுங்க, நான் கமெண்ட் படிக்கிறேன்.
ருண. ஏதாவது கமெண்ட் கேட்டிருக்காங்களா சார் இதை பத்தி ஏதாவது?
நிறைய மேடம் நல்லா தெரியல, நீங்கள் சொன்னது அனைத்தும் உண்மையாகவே இருந்தது மேடம் அப்படின்னு போட்டிருக்காங்க. நல்ல பரிகாரங்கள் மேடம், எனக்கு நன்றி மேடம்.
நிவர்த்தியே நமக. திரியோதசி இது வந்து பிரதோஷம். பிரதோஷம் அப்படிங்கிறதுக்கு வந்து பிரதோஷ வழிபாடுன்னு சொல்றோம் இல்லையா? அப்போ இந்த பிரதோஷ வழிபாட்டுக்கு உகந்த நாள் இந்த திரியோதசி. இந்த திரியோதசி நாள்ல தான் சிவன் வந்து ஆழகால விஷத்தை வந்து இங்க தனக்குள்ள வச்சுக்கிட்ட நாள். நந்திக்கு நடுவில் நின்று தேவர்களுக்கு அருள்பாலித்த நாள். அப்படி சொல்லிக்கிட்டே போலாம், நிறைய விஷயங்கள் இருக்கு. புரியுதுங்களா? அப்போ இந்த பிரதோஷ நாளை ஏன் வழிபடுறாங்க அப்படின்னா, எல்லா அபூர்வ சக்தியும் நம்மளுக்கு அன்னைக்கு தான் கிடைக்கும். அபூர்வ விஷயங்கள் அன்னைக்கு தான் நடந்தது. இந்த மாதிரி அனைத்து விஷயங்களுக்குமே வந்து சிவன் பாதி பார்வதி தேவிக்கு கொடுத்த நாளும் பிரதோஷம் தான். இப்படி ஒவ்வொன்னா அற்புதங்கள் நிகழ்த்திய நாள் எல்லாமே பிரதோஷம் தான். அதனாலதான் நந்தி கிட்ட போயிட்டு தான் சிவனை பார்க்கிறோம். அப்ப நந்திக்கு நடுவுல அவருடைய உருவம் அனைத்து மக்களுக்கும் தேவர்களுக்கும் கிடைத்த ஒரு விஷயம். அப்ப அதனாலதான் நந்தி கிட்ட நம்ம பார்த்து நந்தி கொழும்பு அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல பாக்குறோம். நந்தி காதுல சில விஷயங்கள் பேசுறோம். இதெல்லாம் பேசும்போது நம்மளுக்கு அந்த வேண்டுதல் உடனடியாக போயிடும் அப்படிங்கிறது அந்த பிரதோஷ நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த திரையோதசிங்கிறது யாராக இருந்தாலும் அதிர்ஷ்டம் பெற்றவர்கள், நீங்க ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டமானவங்க. அப்ப இந்த அதிர்ஷ்டம் பெறக்கூடிய திதிகளை இது ஒண்ணு. புரியுதுங்களா? மொத்தம் 6 திதிகள் இருக்கு, அது நான் உங்களுக்கு விளக்கம் சொல்றேன். அதுல இதுவும் ஒண்ணு. அப்போ பிரதோஷ வழிபாடு நீங்க என்னைக்குமே மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. புரியுதுங்களா? அப்போ இந்த திதியில பிறந்தவங்க திதியில உங்களுக்கு என்ன சூனியம் ஆயிருந்தாலும் பெரிய லெவல்ல உங்களுக்கு பாதிப்பு கொடுக்காது. இந்த திரியோதசியில என்ன சூன்யமானாலும் பாதிப்பு பெரிய லெவல்ல கொடுக்காது. அப்போ இது சக்தி வந்து குபேர சக்தி உடையது. இந்த சக்தி வந்து குபேர சக்தி உடைய அமைப்பு, இந்த பிரதோஷத்துடைய அமைப்பு. அப்போ இந்த திதியில நீங்க என்னைக்கு பிறந்திருக்கலாம் அந்த நாள் ஏதாவது ஒரு கோயில் நீங்க வந்து உங்களுக்கு பர்டிகுலர் கோயில் நான் சொல்றேன், ஆனா ஏதாவது ஒரு சிவனாலயத்துக்கு நீங்க போயே ஆகணும். ஒரு பழைய சிவனாலயம் நீங்க வச்சுக்கோங்க. பழைய சிவனாலயமும் எந்த நேரத்துல போகணும் அப்படின்னா உங்களுடைய திதி எப்ப ஸ்டார்ட் ஆகுது எப்ப முடியும் அந்த இடைப்பட்ட நாள்ல காலையோ மாலையோ ஏதாவது ஒரு நாள்ல நீங்க பழைய சிவனாலயங்கள், அதனால நான் பர்டிகுலரா இதுக்கு வந்து உங்களுக்கு ஆலயம் சொல்லல, பழைய சிவனாலயம் எங்கெல்லாம் இருக்கு ஏதாவது ஒரு ஊர்ல நீங்க ஏதாவது ஊர்ல ஒவ்வொரு மாசம் நீங்க போனா கூட பரவாயில்ல, இல்ல ஏதாவது ஒரு டைம் ஒரு விஷயத்த பண்ணா கூட போதும். அப்போ பழைய சிவன் ஆலயத்துக்கு போய் நந்தி தேவரையும் சிவனையும் நீங்க கும்பிட்டு வரும்போது குபேர அம்சம் உங்களுக்கு கிடைச்சிடும், குபேர வளம். புரியுதுங்களா? அப்ப இதுல பிறந்தாங்கன்னா குபேர வளம் பெறக்கூடிய ஒரு யோகத்தை வந்து உங்களுக்கு கொடுத்துரும். புரியுதா? அப்ப இந்த திதியில பிறந்தவங்க கண்டிப்பாக பழைய சிவன் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். நீங்க வந்து சிவலிங்கம் அதுல இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு போங்க. இந்த நடராஜர் அப்படிங்கக்கூடிய உருவம், நடராஜர் உருவம் கொண்ட இடத்துக்கு விட உங்களுக்கு சிவலிங்கம் இருக்கக்கூடிய இடத்துக்கு போகிறது இன்னும் ரொம்ப விசேஷமாக இருக்கும். சரிங்களா? அடுத்தது ஓம் நமக, ஓம் நம சிவாய ருண நிவர்த்தியே நமக. ஓம் நம சிவாய ருண நிவர்த்தியே நமக அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லும்போது நம்மளுக்கு அனைத்து விஷயங்களும் அடியோட கெட்டதில் அழிந்து நல்ல விஷயங்கள் வரும். நம்மளுக்கு காதுல கேட்கறது எல்லாமே நல்ல விஷயங்களாவே இருக்கும். நீங்க இதை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒரு சிவன் ஆலயத்துக்கு போயிட்டு இந்த மந்திரத்தை ஸ்டார்ட் பண்ணுங்க. நீங்க கேட்கும் அனைத்து விஷயங்களுமே வந்து நல்ல விஷயங்களாகவே அமையும். சரிங்களா? அப்போ இந்த திரியோதசி அப்படிங்கக்கூடிய நாள் சார் ஒரு நிமிஷம்.
ஓகே
ஓகே, அது ஏதோ இதான மாதிரி இருந்துச்சு எனக்கு.
சரி.
இந்த திரியோதசிங்கிற நாள்ல வந்து வில்வ சிவனுக்கு என்ன உங்களுக்கு ரொம்ப வந்து பிடித்தமான ஒரு விஷயம் இருக்கும்? நம்மளுக்கு வந்து வில்வம், வில்வ இலை. அப்போ இந்த வில்வ இலை அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். அதுல வந்து பாத்தீங்கன்னா 5 இதழ், 9 இப்படி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுவும் ரொம்ப கேட்டாதான் கிடைக்கும். அந்த மரத்துல பாத்தீங்கன்னா அந்த இலைகளுடைய எண்ணிக்கை டிஃப்ரெண்டா அந்த வில்வங்கள் இருக்கு. அடுத்தது வில்வம் பழம், வில்வ பழம் நாட்டு மருந்து கடையில கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வில்வ கொட்டை இவ்வளோ பெருசு சிவன் மாதிரியே இருக்கும். நீங்க யாராவது கிட்ட தெரிஞ்சு நாட்டு மருந்து கடையில சொல்லி பாருங்க, பெரிய வில்வம் அந்த சிவன் மாதிரியே லிங்கம் மாதிரியே கொட்டைகள்லாம் இருக்கு. அதை வாங்கி வீட்டுல பூஜை பண்ணா இன்னும் சிறப்பாக இருக்கும். வில்வ பழம் கொட்டை வாங்கிக்கோங்க, அதை உடைக்க வேண்டாம். அதையே சிவனாக நினைத்து வில்வ இலை கொண்டு பூஜித்து தினம்தோறும் ஒரு விளக்கு போடுங்க. அந்த வில்வ கட்டை காலம் பூரா உங்ககிட்டே இருக்கும். அந்த வில்வ கொட்டைன்னே கேளுங்க. அது வந்து பெருசா சிவலிங்கம் மாதிரி ஓவல் ஷேப்ல இருக்கும், இல்ல நடுவுல இருக்கும். பெரிய சைஸ்ல ஒண்ணு வாங்கி நீங்க அதுக்கு வந்து வில்வ இலை கொண்டு நீங்க பூஜை பண்ணி விளக்கு போட்டுவாங்க. ஒரு 90 நாட்கள்லயே அந்த வில்வ கொட்டை வந்து உங்களுக்கு ரொம்ப பலமா மாறி அதிர்ஷ்டமா மாறி அது சிவனாகவே மாறிவிடும். அப்ப அதையே நீங்க ஒரு பொக்கிஷமா உங்க வீட்டுல வச்சு நீங்க வழிபடும் போது இந்த திரியோதசியுடைய திதி இன்னும் உங்களுக்கு பலமாக வேலை செய்யும். அப்ப பலம்னா என்ன? எனக்கு மேல் மேலும் பலத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இன்னும் கிடைக்கணுங்கிறதுக்காக நம்ம இந்த மந்திரம், இந்த திதிக்கு உண்டான கோயில்கள், இந்த திதிக்கு உண்டான பரிகாரங்களை நம்ம சொல்லியிருக்கோம். இதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. நம்ம 13 திதிக்கு வந்தாச்சு, சரிங்களா? அப்ப இந்த 13 திதிக்கு வரும்போது இன்னும் நம்மளுக்கு 2 திதிகள் தான் இருக்கு. அப்ப இந்த 2 திதிகளுக்கு முழுமை அடைஞ்சிருச்சு அப்படின்னா 15 திதிகளும் ஒருத்தர் எழுதிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா அவங்க தான் அதிர்ஷ்டத்துல, அவங்களுக்கு இன்னும் பலம் அதிகமா இருக்கும். ஓப்பனா சொல்றேன், யாரு இந்த 13 திதிகளுடைய இந்த மந்திரத்தை நீங்க எழுதிட்டு வந்திருந்தீங்க அப்படின்னா நீங்க யூஸ் பண்ணி பாருங்க. மனக்கெட்டு தானே எழுதியிருப்பீங்க, கண்டிப்பா அதற்கு உண்டான பலன் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். ஓகே, நம்ம அடுத்ததுக்கு போயிடலாமா? ஓம் நம சிவாய ருண நிவர்த்தியே நமக.